கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து முனையம். நடைமேடைகள், நிறையா கடைங்கள்லாம் இருக்குது. Hotel Annapoorani, SETC bus terminus நடைமேடைகள் 3, 4, 5 platform. நல்லா அப்படியே ரவுண்டாக பண்ணி வச்சுருக்காங்க. வெளியேறும் வழி, ஏடிஎம் இருக்குது. Big property management KBT private limited ஏடிஎம்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் சென்ட்ரல் ஹால். இதுதான் சென்ட்ரல் ஹால். நல்லா இருக்குது. ஏர்போர்ட்டில் இருக்கிறது போல் வச்சுருக்காங்க சென்ட்ரல் ஹால். நல்லா இருக்கு, ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. மேலே தங்கு அறையெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே எஸ்கலேட்டர் இருக்குது. ஓ, நடைமேடை இருக்குது. இப்படி போகலாமா? நன்றி, மீண்டும் வருக. எது? ஆ,
குத்து விளக்கு சார். பெருசு
குத்து விளக்கு. ஆமாம் ஆமாம். அப்படியே போயிடலாமா?
இது இருக்க எம்டிசி பஸ் ஸ்டாண்டு இங்கே தான் இருக்குது, மாநகர பேருந்து நிலையம். இது உள்ளே தான் போகணும் போல இருக்குது. ஆ,
வெளில போகணும்.
மின் தூக்கி நம்ம வெளியில் போகலாம். ஒரு பைரவர் இருக்காருங்க. Meenakshi Bhavan. Way to MTC bus stand. ஒரு வழியாக வந்துட்டோம்.
இந்த வழியில் போகணும் நம்ம.
ஆமாம், கீழே இறங்கி போகணும்ல.
இறங்கி போய் போகலாம். ஸ்டெப்ஸ்லாம் அப்படி போகலாம். ஸ்டெப்ஸ் வேணாலும் அப்படி போகலாம்.
ஆமாம், நம்ம எப்படி போகலாம்?
இப்படியே வாங்க, இப்படியே வாங்க.
இப்படியே போயிடலாமா? இல்லை சுற்றி தானே, ஒன்று ஒரு சுற்று தான் அது.
அதான் சார், ஸ்டெப்ஸ் வேணாலும் அப்படி போயிடலாம்.
ஆஹா, அதுக்காக சொல்கிறீங்களா? சரி சரி.
அப்படியே நடந்து போயிடலாம். இந்த வியூஸ் பாருங்க, நல்லா இருக்கும்.
ஆமாம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கம். அரசு போக்குவரத்து கழகம் பேருந்துகள் நடைமேடை விவரங்கள். அரியலூர், அதிராமப்பட்டினம், போடிநாயக்கனூர், செங்கம், சிதம்பரம், கோயம்புத்தூர், கடலூர், கம்பம், தேவக்கோட்டை, திண்டுக்கல், எர்ணாகுளம், ஈரோடு, ஏர்வாடி, செஞ்சி, குருவாயூர், ஜெயங்கொண்டம், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, காரைக்குடி, கருங்கல், கரூர், காட்டு மன்னார்கோயில், கீரமங்கலம், குலசேகரம், கும்பகோணம், குமுளி, குட்டம், மதுரை, மன்னார்குடி, மார்த்தாண்டம், மயிலாடுதுறை, மேல்மலையனூர், முன்னார், நாகப்பட்டினம், நாகர்கோயில், நாமக்கல், நன்னிலம், நெய்வேலி, ஊட்டி, ஒப்பிலான், ஒரத்தநாடு, பாபநாசம், பரமக்குடி, காட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, பெரம்பலூர், பேராவூரணி, பொள்ளாச்சி, போலூர், பொன்னமராவதி, புதுக்கோட்டை, புதுச்சேரி, ராமேஸ்வரம், சேலம், சங்கராபுரம், சத்தியமங்கலம். அதுக்கப்புறம் செங்கோட்டை, சிவகங்கை, சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், தஞ்சாவூர், தேனி, திருக்கோவிலூர், தியாசன்விளை, திட்டக்குடி, தொண்டி, துறையூர், திண்டிவனம், திருச்செந்தூர், திருநெல்வேலி, திருப்பூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருச்சி, திருவன்றம், டுட்டிகோரின், திருத்துறைப்பூண்டி, உடன்குடி, வடலூர், வந்தவாசி, வீரச்சோழன், வேளாங்கண்ணி, விழுப்புரம், விருதாச்சலம் அத்தனை ஊருக்கும் சுமார் ஒரு 89 இடங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்து நிலையம் இங்கே இருக்கிறது. கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையம். அது சென்னை சிட்டிக்குள்ளார போகிற எல்லா பேருந்துகளும் கோயம்பேடு, மகாகவி பாரதி நகர், பெரம்பூர், இன்னும் பல இடங்களுக்கு சென்னை சிட்டிக்குள்ளே போகக்கூடிய பேருந்து நிறுத்தம் இதுதான். முதல்ல கோயம்பேடு இருந்தது, இப்போ இந்த முனையமாக வைத்திருக்கிறார்கள். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். இது புறநகர் பேருந்துகள்.